Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹ். Ayisha Hijabs collectionல புது ஹிஜாப்ஸ் வந்து நிறையா வந்திருக்கு. அதாவது வந்து ரயான் டை அண்ட் டையில் border stone big size shawl, அதுக்கப்புறம் ஃபேன்சி சாலு, அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. நம்ம ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரயான் டை அண்ட் டையில் பார்டரில் stone work, cut work model, நல்லா ஃபேப்ரிக் வந்து நல்லா சாஃப்ட் டைப்பாக சூப்பராக இருக்குது. இதோட கட் ஒர்க் மாடல் பாருங்க. பார்டர் ஸ்டோனுக்கு மேலே உங்களுக்கு ஸ்டோன் டைப் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்கு. இதோட கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து 10 கலர் வருது. இதோட கலர் பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது. எல்லாமே யுனிக்கான கலர்ஸு, நல்லா சாஃப்ட் டைப்பாக இருக்குது. நல்லா சேல்ஸுக்கும் உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இதில் வந்து நிறைய குவான்டிட்டி இறக்கியிருக்கோம் நம்ம. இதுலேயுமே நம்ம வந்து ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். ஹோல்சேல் அப்படின்னா இந்த பவுச்சுக்கு வந்து 10 பீஸ் உங்களுக்கு வந்துடும். இதில் 6 பீஸ் கொடுக்குறோம், கொஞ்சம் ரேட்டு டிஃப்ரெண்ட்டில் கொடுக்குறோம். என்ன கலர் செலக்ட் பண்ணி எடுக்கிறதுனால சிங்கிள் பீஸுமே நம்ம வந்து சேல் பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த ஹிஜாப்ஸ் வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ரயானில் வந்து fancy big size சாலில் வந்து நம்ம பார்டர் கட் ஒர்க் ஸ்டோன் பார்த்துருந்தோம் இல்லையா, இது அதே டைப்பில் இன்னொரு டிசைன் பாருங்க. உங்களுக்கு டேக்கோட வந்துடும். நல்லா கிளாத்து எல்லாமே சூப்பராக இருக்கும். டை அண்ட் டையில் கட் ஒர்க் மாடல் ஒரு டிசைன் காமிச்சிருந்தோம். இது அதிலே இன்னொரு டிசைன், அதாவது ஃபேன்சி சால்லே பிக் சைஸ் இது. இதுலையுமே உங்களுக்கு வந்து 10 கலர் வந்துடும். இந்த 10 கலர். அதுக்கு அடுத்த கலெக்ஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதே ரயான்ல இந்த பார்டர்ல ஸ்டோன் வச்சு நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இது கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, இந்த மாதிரி டைப்பு கொண்டு வாங்க கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்ட்டி வியர் ஹிஜாபு, ரயான் காட்டன்ல உங்களுக்கு நல்ல கோல்டன் கலர் ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். இதில் ஹிஜாப்ஸ் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு தான் வந்திருக்கு. இதுலையுமே உங்களுக்கு வந்து 12 கலர் வருது. 12 கலரு. ஹோல்சேல் அப்படிங்கும்போது இந்த 12 பீஸு நீங்கள் எந்த கலரையுமே கழிக்காமல் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஒரு பவுச்சுக்கு இந்த மாதிரி 12 கலர் வரும். ஹோல்சேல் அப்படிங்கும்போது இந்த 12 கலர் நம்ம 6 பீஸ் செலக்ட் பண்ணி எடுக்கிறவங்களுக்கு வேறு ரேட்டில் கொடுக்குறோம். அதே மாதிரி சிங்கிள் பீஸுமே நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். இதுலேயுமே நம்மளுக்கு நிறையா குவான்டிட்டி இறங்கியிருக்கு. தேவைப்படுறவங்க சீக்கிரம் நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது நிறையா பேர் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த கலெக்ஷனு, அதனால் சீக்கிரம் வந்து நமக்கு வந்து சோல்ட் அவுட் ஆகிடும். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா சிம்மர் பார்ட்டி வியர் ஹிஜாபு. இந்த ஹிஜாப் வந்து டிஎம்சி ஸ்டோனில், ஒரிஜினல் டிஎம்சி ஸ்டோனில் இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதோட ஸ்டோன் டைப் பாருங்கள், நல்லா heavy work, original stone, multi colour. பார்த்தாலே அப்படியே மினுங்கும், சைனிங்காக தெரியுதா? சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதுவுமே நம்ம குரூப்பில் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. இந்த கலெக்ஷன் வந்து சிம்மர்லேயே பார்ட்டி வியர் கலெக்ஷனு. இதில் உள்ள கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு 12 கலர் வந்துடும். இது வந்து ரொம்ப நாளாக நம்ம குரூப்பில் கேட்டுகிட்டே இருந்த ஒரு கலெக்ஷனு. ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தான். சீக்கிரம் இன்ஷால்லா வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணுறவங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க இன்ஷால்லா. நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நாளாக நம்ம குரூப்பில் இந்த டிசைன் இருக்கா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. சேம் உங்களுக்காக தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் இதே டிசைன் வந்து வாங்கியிருக்கோம். நம்ம இது மேனுஃபேக்சரிங் பண்ணி எங்களுக்கு கொடுங்க, இந்த மாதிரி டிசைன் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கின டிசைனு இது வந்து பிரைடல் சிம்மர். பார்டரில் ஃபுல்லாக உங்களுக்கு golden colour stone work plus உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கோல்டன் கலர் ஸ்டோன் ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. நல்லா சாஃப்ட் டைப்பாக சூப்பராக இருக்கும். இது பிரைடல் சிஃபான் சிம்மர். இது நிறைய பேர் நம்ம குரூப்பில் கேட்காதவங்க இல்லை, இது கேட்டுகிட்டே இருந்தாங்க, ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. இதுலேயுமே உங்களுக்கு வந்து 12 கலர் வரும். 12 கலர் பாருங்க, இதில் உள்ள எல்லா கலருமே சூப்பராக இருக்கும். இது தவிர நமக்கு வந்து 7-8 டிசைன் வந்திருக்கு. இன்ஷால்லா இந்த மாதிரி ஃபேன்சி கலெக்ஷன் தேவை அப்படின்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. மறக்காமல் ஆயிஷா ஹிஜாப்ஸ் வாட்ஸ்அப் குரூப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.